Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பெயர்ச்சியால் யோகம் பெறும் ராசிகளைத்தான் பார்க்க போகிறோம். நவ கிரகங்களின் தலைவனாக போற்றப்படுபவர் தான் இந்த சூரிய பகவான். அது மட்டுமின்றி கோள்களின் தலைவனாகவும் விளங்கக்கூடியவர் இவர்தான். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். அத்தகைய மாற்றம் நவ கிரகங்களிலேயே முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த மாற்றம் 12 ராசிகளுக்கும் பலவிதமான மாற்றங்களை நிச்சயம் ஏற்படுத்தும். அந்த வகையில் 2023ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசிக்குள் நுழைந்தார். இதன் மூலம் 12 ராசிகளில் 4 ராசிக்காரர்களுக்கு மட்டுமே ராஜயோகத்தை வாரி வழங்க இருக்கிறார். சூரிய பகவான் பெரும்பாலும் 12 ராசிக்காரர்களுக்குமே நன்மை தீமைகளை வாரி வழங்குவதில் பாரபட்சமின்றி தருவார். அந்த வகையில் இந்த பெயர்ச்சியின் மூலம் நன்மை அடையக்கூடிய அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் மேஷ ராசி. சூரிய பகவானின் இந்த பெயர்ச்சியினால் மேஷ ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு பணவரவு அதிகரிக்கும். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். அந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சியும் அமையும் என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்கது. மற்றவர்களிடத்தில் உங்களுக்கான மரியாதை அதிகரிப்பதுடன் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். அடுத்ததாக கும்பராசி. இந்த மாதம் சூரிய பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி இறைக்கப் போகிறார். வேலை செய்யும் இடத்தில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது. நண்பர்களால் பெரிய அளவில் உதவிகள் கிடைக்கும். எதிரிகள் மூலம் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். பணம் தொடர்பாக எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியில் முடியும். அடுத்ததாக கன்னிராசி. சூரிய பகவானின் பெயர்ச்சினால் இந்த ராசிக்காரர்களும் பலவிதமான நன்மைகளை அனுபவிக்கப் போகிறார்கள். இதனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணப்போகிறார்கள். அதற்கான பல்வேறு வாய்ப்புகள் உங்களை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. மற்றவர்களுக்கு உங்கள் மீது அன்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய காலம் இது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு அதிக அளவு லாபம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். அடுத்ததாக சிம்ம ராசி. இந்த ராசிக்காரர்களின் அதிபதியாக விளங்குபவரே சூரிய பகவான் தான். இவருடைய இடமாற்றத்தினால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் மனதைரியம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. மற்றவர்களிடத்தில் அன்பாகவும் மரியாதையாகவும் பழகுவீர்கள். நீண்ட காலம் வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாராத நேரத்தில் திடீர் பணவரவு உங்களை ஆச்சரியத்தில் மூழ்கடிக்கும். இந்த வீடியோவில் சொன்ன சூரிய பெயர்ச்சியின் பலன்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டவையே. கிரகங்களின் தன்மைக்கு ஏற்ப இதை மாற்றங்களுக்கு உட்பட்டவைதான். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்பி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.